ஜூன் பன்னெண்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணி இருக்கிற இடத்துக்கு சண்முகம் வந்தாடுறாங்க. அங்கே இருக்கிற ரவுடி பசங்க எல்லாரையுமே அடிச்சு தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. என் அப்பா தான் என்னையவே கடத்தி வச்சிருக்கிறாரு, எலெக்ஷனில் நான் அவருக்கு எதிராக போட்டியில் நிற்கிறதுனால தான் அவர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அவரை இன்னைக்கு சும்மா விடக்கூடாதுன்னு சண்முகம் காப்பாத்தின கையோட சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே சவுந்தரபாண்டியுடைய வீட்டுக்கு போகிறாங்க. பரணி பயங்கர கோபமா சவுந்தரபாண்டி முன்னாடி போய் ஒரு பத்திரகாளி மாதிரி நிற்கிறாங்க. ஏய் சவுந்தரபாண்டி, என்னைய ஜெயிக்கிறதுக்கு உன்னால முடியல, அதனால என்னைய கிடத்தி வச்சுக்கிட்டு அண்ணன் போஸ்டா ஜெயிக்கலான்னு நினைக்கிறியா? இது எல்லாத்துக்குமே நான் உனக்கு பதிலடி கொடுக்கறேன். இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன். அதுக்கப்புறமா உன்னோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பாரு. உன்கிட்ட இத்தனை நாளா ரகசியமா மறைஞ்சிருந்த உண்மை எல்லாமே சீக்கிரமா நான் வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு பயங்கரமா சவால் விடுறாங்க. பரணி இவ்வளோ ஆக்ரோஷமா பேசுறத கேட்ட சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, பாண்டியம்மா இவங்க மூணு பேருக்குமே என்ன பண்றது என்ன செய்ய போறோம் அப்படின்னு தெரியாம திக்கு திசை தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே கேரளா ஜெயில இருக்கிற சூடாமணிய பாக்குறதுக்காக போறாங்க. பரணிய பார்த்த உடனே சூடாமணி அங்கிருந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. என் வீட்டுக்கு விளக்கேத்த வந்த மகாலட்சுமி நீ, உன்னைய நான் அப்ப பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குதுன்னு தெரியுமா? சீக்கிரமாவே நான் எல் எல்லாரு கூடயுமே சேர்ந்து சந்தோஷமா வாழ்ற ஒரு நாள் எப்போ வரும்னு நான் இந்த ஜெயிலுக்குள்ள ஒரு ஒரு நாளும் கனவு கண்டுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா சண்முகம் வந்து இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல இருந்து வெளியே போனதையும் அதுக்கு பதிலா இப்ப பரணி வந்து இருக்கிறத எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இந்த போட்டியில வந்து பரணி ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சவுந்தரபாண்டி பெத்த மகனு கூட கொஞ்சம் கூட ஈவு இறக்க இல்லாம இவளையே கடத்தி வச்சுட்டான் அப்படின்னு எல்லா உண்மையுமே சொல்றாங்க. உங்க அப்பாவை நீ லேசுப்பட்ட ஆளுன்னு நினைக்காத. அவர் ஜெயிக்கிறதுக்காக அவருக்கு தேவைக்காக யாரையும் எதையும் பண்ணதுக்கு தயங்காம செய்வாரு. எல்லாருமே அவர்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல மட்டும் ஜெயிச்சுட்டா போதும், உங்க அப்பாவை ஒரு மூலையில அடக்கி உக்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ ஒண்ணு கவலைப்படாதத்த, கண்டிப்பா அந்த சவுந்தர பாண்டிய நான் சும்மா விட போறது கிடையாது. நான் அவரோட பொண்ணா இருக்கலாம், ஆனா ஒரு நாளும் அவர் எனக்கு அப்பாவா நடந்துக்கிட்டதே இல்லை. கண்டிப்பா இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல நான் தான் ஜெயிப்பேன். அவருக்கு நான் கொடுக்கிற பதிலடிய அதுக்கப்புறமா அவர் தாங்க முடியாம அந்த கோவில் நகை எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சது நான் தான், சூடாமணி நல்லவ அப்படின்னு அவர் வாயாலேயே ஊர் மக்கள் முன்னாடி சொல்ல வச்சு உங்களை கௌரவமா அந்த ஊருக்கு நான் கூட்டிட்டு வருவேன் அத்தை அப்படின்னு சூடாமணிக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க பரணி. ஆனாலும் சூடாமணி ரொம்ப கோபமா இருக்கிறாங்க. யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, நீ எனக்காகவாது இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல நின்று இருக்கணும், வாபஸ் வாங்கியிருக்க கூடாது அப்படின்னு பரணி கிட்ட ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு சண்முகத்திட்ட பயங்கர கோவப்பட்டுட்டு திரும்பி பார்க்காம சூடாமணி போயிடுறாங்க.